நெத்திலி எவ்வளோக்கா? நூறு ரூபா தான் கொடுப்பா. பெரிய பெரிய சைஸ் தான்மா.
அது என்னன்னா கடம்பை மை அடிக்குமா?
ஆ, இதோட ஆயுதமே தான்.
இப்போ ஆயுதமே அதான்.
ஆமா, மீனுங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறது அந்த மை தான்.
அந்த மை கையில் பட்டாலாம் இதாகாதா? ஓ, இல்லை இல்லை, விஷம் அது மாதிரிலாம் இல்லை.
கழுவுனா போயிடும். ஆ ஆ சாப்பிட்ற பொருள் எல்லாம் எக்ஸ்போர்ட், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது.
விஷம் அது மாதிரிலாம் இல்லை அது. ம். ஓ சரி.
நாளைக்கு நாலு நாளைக்கு அது எந்த நேரத்தில் கீழே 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 தலையில பிடிக்கும்.
எங்கே பிடிக்கணும்?
பேசணும். இதெல்லாம் வந்து நுணுக்கமான கதை, அதுதான் இருக்கும். நம்ம கண்ணு பார்க்கணும், இந்த செதில பார்க்கணும்.
கொடுப்பா.
ரொம்ப கம்மியா கேட்குறேன், ரொம்ப கம்மியா கேட்குறேன்.
அது திருக்கையாமா? அது திருக்கையா?
இல்ல இல்ல, எலக்ட்ரிக் ஃபிஷ்
கடமா கடமாண்ணா.
சாக்கடிக்கும். தோட்டாவா? ஆமா, அதுதான் இது தொட மாட்டோம்.
ஒண்ணு ஐநூறு ரூபா சொல்லாங்கம்மா. நீங்க வேற கம்மியா சொல்லும் போது சரி.
நாங்க புரட்டாசின்றது இல்லைன்னா அதனால எல்லாருக்குமே கம்மியா தான் கொடுக்குறோம்.
சரி, டக்குனு கூட தலைவரா பேச்சு கூட ரெண்டையும்.
அதான் எழுநூறுவா கொடுத்து போனா ரெண்டு ஆறுநூறுவா கொடுத்தா எடுத்துங்க, அதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இறா கிடைக்காது. நீங்க அப்படியே பார்த்துட்டு பீச்சை சுத்தம் பார்த்துட்டு பீச்சை பார்த்துட்டு போயினே இருக்க வேண்டியதான்.
யாரா கிடைக்காது. வேற யாரா எங்கேயுமே கிடையாது. எல்லாம் ஒண்டி தான். இது எப்போ வேணாலும் விற்பேன். இது சாயந்தரம் போனால் கூட அது ஆயிரம் ரூபா, ஒரு கூறு ஆயிரம் ரூபா வாங்கி போத்தாலும். இதே காலையிலேருந்து வித்துரும் ஆயிரம் ரூபாய் இது. ஏன்னா காலை டைமில் ஜனம் நிறைய இருக்கான். அவங்க அந்த இறா வாங்குறவங்களாம் போயிட்டாங்க.
என்ன யூடியூப்ல போடுறா?
இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தானே தலை இருக்குது.
எழுநூறுவாண்ணா கூறு எழுநூறுவா.
ஃப்ரெஷ்ஷான இறா பாருங்க.
கறி வாரி ஒரு கிலோ கிட்ட வாரி ஆயிரம் ரூபாய். அது டேஸ்ட், இது துணி பாருங்க டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எப்படி போடுவாங்க?
எனக்காக
அதான் நான் நூறுரூவா சொல்லிட்டேன், ஐநூறுரூவா சொல்லிட்டேன்.
இல்ல, இரநூத்தி ஐம்பது ரூபா கூட எழுநூத்தி ஐம்பது ரூபா ஆகுது. அதனாலதான் சொல்றேன் நான் எழுநூறு ரூபா.
அக்கா, இது என்ன மீனுக்கா அது?
அது நாக்கு மீன் தம்பி.
நாக்கு மீன்.
இதுவும் போறேன் தம்பி, இந்த பாறையும் போறேன். எழுநூறு ரூபா கொடு தம்பி, தம்பி அதுக்காக இல்ல இல்ல எங்க பார்த்தாலும் போடுவாங்க. நான் இரநூத்தி ஐம்பது ரூபா விலைக்கு உங்க ஐம்பது ரூபா கம்மியா தான் போடுறேன்.
அதெல்லாம் கரெக்டாக ரெடி.
நூறு ரூபாய் அது.
நூறுரூபா தானே அது.
இந்த மீன் பேர் என்னன்னா?
இது முத கண்டை சொல்லுவாங்க.
அப்ப சாலைங்கிறது வேறயா?
சாலை அது கவலை சொல்லுவாங்க. சாலை.
இப்பதான் கத்த போறாரு. நான் கொடுத்த ஞாபகத்துல இருக்கு. மூணு போட்டு வச்சுக்கா. தர்மா, மூணு மீன் எக்ஸ்ட்ரா போட்டோம்னு கேக்குறாங்க.
சும்மா சொல்றாங்க அவங்க. சொன்ன உடனே என்ன தெரியாமலே வாய்ஸ் கொடுக்குறீங்க நீங்க. நல்லா ஹஸ்பண்ட் தான் நீங்க.
உண்மையா மூணு போட்டாங்க. நீங்க என்னங்க பதினொன்னுல என்ன கேளுங்க. எட்டு மீன் சொன்னாங்க, பதினொன்னுல என்ன கேளுங்க.
இது என்ன மீன் இது?
காரப்பொடினா.
என்னது?
காரல். காரல் காரல் பாறை.
காரல்.
அது பாறை அவ்வளவுதான்.
அஷி.
என்னென்ன.